ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்த ஒத்த செருப்பு படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை ஆர் பார்த்திபன் அவர்கள் எழுதி இயக்கி இந்த படம் முழுக்க அவர் ஒருத்தர் மட்டுமே நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டும் கிடச்சிருக்கு. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்கு அருமையாக மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த கதையானது சிலருக்கு எளிமையாக புரியாது, சுருக்கமாக கதையை சொல்கிறேன் வாங்க. நடுத்தர வயதுடைய ஏழை மாசிலாமணியை சந்தேகத்தின் பேரில் போலீஸார் ஒரு கொலையை அவன் செஞ்சிருக்கக்கூடும் அப்படிங்கிற அடிப்படையில் அரெஸ்ட் செய்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாசிலாமணி தன்னை போலீஸ் அடித்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு முன்னரே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மூலம் ஒரு மனுவை போலீஸ் ஆஃபீஸுக்கு அனுப்பி வச்சிருந்த காரணத்தினால போலீஸ் டெபுட்டி கமிஷனர் உட்பட அவனை பொறுமையாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனியாளா மாசிலாமணி பொறுமையாக தன் பக்க கதையை விவரிக்க ஆரம்பிக்கிறான். நடுத்தர வயதுடைய மாசிலாமணிக்கு திருமணமாகி உஷா அப்படிங்கிற மிக அழகான மனைவி இருக்கிறா. அவளுக்கும் மாசிலாமணிக்கும் மகேஷ் என்ற ஐந்து வயது மகன் இருக்கிறான். அவன் பள்ளியில் படிக்க ஆரம்பிச்சிருக்கான். மாசிலாமணியின் மகன் மகேஷுக்கு மரபணு நோய் இருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு உறுப்பாக செயலிழந்து வருது. இன்னும் மூணு அல்லது நாலு வருஷங்களில் சிறுவன் மகேஷ் இறந்து போயிடுவான் அப்படின்னு டாக்டருங்க சொல்லிடுறாங்க. அந்த மகேஷை காப்பாத்துறதுக்கு தான் ஏழை மாசிலாமணி படாத பாடுபட்டு வரான். மாசிலாமணி சென்னையில் ஒரு பிபிசி கிளப்பில் வாட்ச்மேனாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். மாசிலாமணிக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். அங்கேயே குடும்பத்துடன் அவன் தங்கறதுக்கு வீடும் கொடுத்துருக்காங்க. மாசிலாமணியின் மனைவி உஷாவுக்கும் அங்கேயே ஹவுஸ் கீப்பிங் வேலையும் கிளப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த கிளப்பில் பராமரிக்கிற வேலை அவளுக்கு. மாசிலாமணியின் அழகான இளம் மனைவி உஷாவை அங்கு வரும் பணக்கார ஆண்கள் அடைய நினைப்பதும் அவளின் ஏழ்மையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த நினைப்பதும் மாசிலாமணிக்கு ஒன்றும் புரியாமல் இல்லை. மகன் மகேஷின் வைத்திய செலவுக்கு சமாளிப்பதற்கு அவன் மிகவும் பாடுபட்டு வர காரணத்தினால மனைவியை வேலை செய்ய விட்டிருக்கான். ஆனாலும் மாசிலாமணியும் உஷாவும் மிக மிக அன்பா காதலுடன் வாழ்ந்து வர ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்களாக மாசிலாமணியின் மனைவி உஷா நிலைகுலைந்து மிகுந்த சோகத்தோடு காணப்படுறா. மாசிலாமணி விசாரிக்கிறான் அவளை. அவ குளிக்கிற போது ஆடை இல்லாமல் இருந்த அந்த குளியலறை காட்சிகளை வீடியோவா எடுத்து வச்சுக்கிட்டு அவளை அந்த பிபிசி கிளப் செக்ரட்டரியும் சிட்ஃபண்டு முதலாளியுமான பணக்கார வாசுதேவனும் அந்த பிபிசி கிளப்புக்கு வரும் பணக்கார ரியல் எஸ்டேட் ஓனருமான தம்பித்துரையும் அந்த குளிக்கும் வீடியோவை சோஷியல் மீடியாவில் போட போவதாக சொல்லி உஷாவை மிரட்டி வருவதாக உஷா சொல்றா. இன்னசென்டான கிராமத்து பெண்ணான மனைவியின் அழுகையை தாளமாட்டாத மாசிலாமணி மனைவியின் மானத்தை காப்பாற்ற முதலில் மதுரைக்கு சென்றிருந்த பிபிசி கிளப் செக்ரட்டரி வாசுதேவனை மதுரையில் வைத்தே விடியற்காலையில் வாசுதேவன் வாக்கிங் போகும்போது பட்டம் விடும் மாஞ்சா நூலை வைத்து கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு அருகில் அடையாளத்துக்கு ஏழாம் நம்பர் ஒத்தை செருப்பை மட்டும் போட்டுவிட்டு சென்னைக்கு வந்து விடுகிறான் மாசிலாமணி. அது நடந்து ரெண்டரை வருஷங்கள் ஆகிவிட்டது. இன்னமும் அந்த கொலையை செய்தவனை கண்டுபிடிக்க முடியாமல் மதுரை போலீஸ் திணறி வருகிறது. இதை இப்போது போலீசிடம் மாசிலாமணி ஒப்புக்கிறான். அடுத்து வீடியோவை எடுத்த அந்த பணக்கார முதலையான பிபிசி கிளப் வரும் சிட்ஃபண்டு தம்பித்துரையை கொல்ல மாசிலாமணி காத்திருந்ததா சொல்கிறான். ஆனால் அதுக்குள்ள மகனுக்கு அடிக்கடி உடல் நலமில்லாமல் போகிறதால ஹாஸ்பிட்டலுக்கு அலையவே மாசிலாமணிக்கு சரியாக இருந்துதான். மகனுக்காக கடவுளிடம் பிரார்த்திப்பதற்கு திருவண்ணாமலைக்கு போவதா மனைவி உஷா மாசிலாமணி கிட்ட சொல்லிட்டு போறா. ஆனா உஷாவை பாண்டிச்சேரியில பார்த்ததா நண்பன் ஒருவன் மாசிலாமணி கிட்ட வந்து சொல்றான். திரும்பி வந்த மனைவியை மாசிலாமணி விசாரிக்கும்போது, அது நான் இல்லை மாமா, அவர் தப்பா சொல்றாரு, நான் அப்படிப்பட்டவளா மாமா, நம்ம பிள்ளைக்காக வேண்டிக்கத்தான் திருவண்ணாமலைக்கு போனேன், வேணுமனா உங்க ஃப்ரெண்டு அந்த ஆட்டோ டிரைவர் அமீன் கிட்ட கேட்டுப்பாரு மாமா, அவர் தான் என்ன பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோவில் கொண்டு போய் இறக்கி விட்டாரு அப்படிங்கிறா உஷா. அந்த ஆட்டோக்காரன் அமீனை மாசிலாமணி விசாரிச்சதுல உஷாவை திருவண்ணாமலை பஸ்ஸில் தான் தான் ஏற்றி விட்டதாக ஆட்டோக்காரன் சொன்னான். மாசிலாமணிக்கு சந்தேகம் தீர்ந்தது. மாசிலாமணி வீட்டில் சில கட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இருப்பதை பார்த்து மனைவி உஷாவை விசாரிக்கிறாரு. அவள் ஒப்புக்கொள்கிறாள். மகன் மகேஷின் மருத்துவ செலவுக்காக தான் இப்படி உடம்பை விற்று பணம் சேர்ப்பதாகவும் மகனுக்கு மருத்துவம் பார்த்து வரும் டாக்டர் ரமேஷின் ஆசைக்கு இணங்கி சம்பாதித்ததாகவும் சொன்னாள் உஷா. அப்படியானால் அந்த B C C club secretary chit fund Vasudevan மற்றும் ரியல் எஸ்டேட் தம்பித்துரை நீ குளிப்பதை படம் எடுத்து வச்சிருக்கிறதா சொன்னியே, அது என்ன அப்படின்னு மாசிலாமணி கேட்டபோது உஷா சொல்றா, அவங்க கூடயும் உடலளவில் பழகிதான் பணம் சேர்த்ததாகவும் நம்பி அவர்களுடன் சென்றதாகவும் அவர்கள் அனைவரும் இவளது படுக்கையறை காட்சிகளை படம் பிடித்து மிரட்டி வருவதாகவும் அழுதாள் உஷா.
உயிருக்கு போராடி வரும் மகன் மகேஷுக்காக தான் ஒரு தாயாக உஷா இப்படி செய்துவிட்டாள் என்று மனதை தேற்றி கொண்டு உஷாவை மன்னித்தான் மாசிலாமணி. மேலும் உஷாவை இப்படி பணத்தாசை காட்டி ஏமாற்றி வீடியோ எடுத்து மிரட்டும் ரியல் எஸ்டேட் தம்பித்துரையையும் டாக்டர் ரமேஷையும் அதே முறையில் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதுபோலவே பட்டம் விடும் மாஞ்சா கயிற்றினால் கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு அதேபோல் ஏழாம் நம்பர் ஒத்த செருப்பை அடையாளத்துக்கு அங்கே போட்டுவிட்டு வந்து விடுகிறான் மாசிலாமணி. போலீசார் குற்றவாளியை பிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்க இப்போது ஒப்புக்கொண்டு மாட்டிக்கொண்டான் மாசிலாமணி. அப்ப உன்னோட மனைவிய நீ தான் கொன்னியா மாசிலாமணி அப்படின்னு போலீஸ் கேட்கிறார். ஒரு பெண் மனோதத்துவ டாக்டரும் மாசிலாமணியின் மனநிலையை வந்து ஆராய்கிறார். அப்போது மாசிலாமணி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் என் பொண்டாட்டிய கொல்லலை சார், அவ என்னோட மகனுக்காக இப்படி தப்பி போகலை, ஆடம்பர வாழ்க்கைக்காக தான் பணம் பணம்னு உடலை விற்க ஆரம்பிச்சிட்டான்னு எனக்கு பிறகுதான் புரிஞ்சுது. அதனால் அவளுடைய தொழில் நண்பனான அந்த ஆட்டோ டிரைவர் அமீனை வைத்தே என்னையும் கொலை செய்ய பார்த்தா உஷா. ஆனால் நான் அமீனை கொன்னுட்டேன். அதை பார்த்து பயந்து உஷா ஓடும்போது ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல தான் அவ செத்து போனா. மேலும் போலீஸ் மாசிலாமணியை விசாரிக்கிறாங்க. அது சரி மாசிலாமணி, உன்னோட செருப்பு சைஸோ பதினொன்று, ஆனால் நீ ஏன் ஏழாம் நம்பர் ஒத்த செருப்பை கொலை செஞ்சுட்டு அங்கே போட்டுட்டு வர என்று கேட்டனர். அதுவா சார், சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் பெருமாள் சாமி அப்படிங்கிற ஒரு மினிஸ்டரோட வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு வந்திருந்தேன். அப்போ அந்த பெருமாள் சாமி தன்னோட அரசியல் வளர்ச்சிக்கு தடங்கலாக இருந்த தன்னுடைய சொந்த தம்பி முருகேசனை ஆளை வச்சு தீர்த்து கட்டிட்டாரு. அந்த கொலையின் ஒரே துப்பு அங்கு இருந்த ஏழாம் நம்பர் ஒத்த ஹவாய் செருப்பு தான். அந்த கொலையை செய்து முடிக்கும்படி மினிஸ்டர் பெருமாள் சாமி தன்னோட அடியாள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் எத்தேச்சையா வீடியோவா எடுத்து வச்சிட்டேன். நான் செஞ்ச இந்த கொலைகளோட பழியையும் அவங்க மேலேயே போடணும் அப்படின்னு தான் சார் அதே முறையில் கொலைகளை செஞ்சு அதே போல் ஏழாம் நம்பர் செருப்பை அங்கே போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான் மாசிலாமணி. நீங்கள் வேணும்னா மினிஸ்டர் பெருமாள் சாமி கிட்ட இப்போவே என்னை பற்றி விசாரித்து பாருங்க சார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் மாசிலாமணி. விசாரித்ததில் மினிஸ்டர் பெருமாள் சாமி தான் முன்னாடி செஞ்ச தன்னுடைய தம்பியோடைய கொலையை பற்றியெல்லாம் எங்கே போலீஸார் இப்போ கிளறிடுவாங்களோ அப்படின்னு பயந்து போய், அந்த மாசிலாமணியா சார், அவன் சரியான பைத்தியக்காரன், கொலை அது இதுன்னு உளறிக்கிட்டு இருப்பான், அவனை போய் பிடிச்சி வச்சு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவனை இப்போவே விடுதலை பண்ணி அனுப்புங்க சார், அவன் ஒரு வேஸ்ட்டு ஃபெலோ அப்படின்னு சொல்கிறாங்க.
போலீசுக்கும் மினிஸ்டர் கொலை செய்து இருப்பார் என்று நன்றாக புரிந்துவிட்டது. ஆனாலும் என்ன, போலீசாரின் கைகள் கட்டுப்பட்டு உள்ளது. நோயாளியான சிறுவன் மகேஷின் அப்பா மாசிலாமணி அந்த சிறுவனுக்கு மிக மிக அவசியமாக தேவை என்று எண்ணினர் போலீசார். எனவே மாசிலாமணியை விடுவித்து அனுப்பிவிட்டனர். மாசிலாமணியும் இனி எந்த தவறும் செய்யாமல் தன் நோயாளி மகனுக்காக உழைத்து வாழப் போவதாகவும் கண்காணாமல் எங்காவது சென்றுவிடப் போவதாகவும் சொல்லிவிட்டு போலீசுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு மகனுடன் சென்று விட்டான். நன்றி.